நாகர்கோயில் அப்டா மார்க்கெட் பகுதி. இங்கே ஒரு கடை உள்ளது, அவரை பார்ப்போம். ஸ்வீட் டீ ஜெனரல் ஸ்டோர், மொத்த சில்லறை வியாபாரம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி மொத்த வியாபார கடையெல்லாம் வச்சிருக்கு?
மொத்த வியாபாரம்.
இது எவ்வளோ காலம் ஆச்சு தொடங்கி?
19, 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு. நம்ம உள்ளால இருக்கும்போது 19 வருஷம் ஆச்சு.
19 வருஷம் ஆச்சு.
நான் உள்ளால இருக்கும்போது சின்ன கடை இருக்கும்போது பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பெரிய கடை ஆக்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போது கடையில் வேலைக்கு ஆள் ஏதாவது தேவை இருக்கா?
ஆள் இப்போ இருக்கு.
ஆள் இருக்கா? சரி, என்னென்ன முக்கியமான பொருட்கள் என்னென்ன இருக்குது, அதுகளை விலைகளை சொல்லலாமா?
தண்ணி பாட்டில்.
தண்ணி பாட்டில் இது திருமண வீடுகளுக்கு கொடுக்கதா?
ஆமாம்.
என்ன விலை அது?
அது 3 ரூபா 70 பைசா.
3.70. கடையில் சில்லறை விற்றா 10 ரூபா விற்பாங்களா?
ஆமாம் ஆமாம்.
10 ரூபா 5 ரூபாயா?
5 ரூபா. அது 5 ரூபா.
5 ரூபா. 10 ரூபாய்க்கு அது இதா?
10 ரூபாய்க்கு பெருசு.
10 ரூபாய்க்கு பெருசா? 1 லிட்டரா 10 ரூபா?
ஆமாம்.
சரி, இது என்ன பயங்கரமான ஆயுதங்கள் எல்லாம் இருக்குது, பயங்கர ஆயுதங்கள்.
ஆமாம், ஆயுதங்கள்.
இது இதுக்கு பேர் என்ன?
இது அருவா.
அருவா. என்ன விலை இது?
இது வந்துட்டு 115 ரூபா.
115 ரூபா. வித்தியாசமாக இருக்குது. நல்லா இருக்க வேண்டியதா?
ஆமாம்.
பல்லு அழகாக இருக்கே.
ஆமாம்.
மிஷின் கொத்துனதா?
ம்.
சரி, இது எதுக்குள்ளது?
இது தேங்காய், அதெல்லாம் வந்து தேங்காய் கொலை.
தேங்காய் அறுக்க வேண்டியது. ஆ சரி. இந்த கத்தி எவ்வளவு?
அது 75 ரூபா.
75. இது?
30 ரூபா.
இது?
60 ரூபா.
60. ஆ, இப்போ பழைய காலத்து ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா?
எல்லா ஐட்டம் உண்டு, எல்லா ஐட்டம் உண்டு.
ஆ சரி. ஊறுகாய் நீங்கள் தயாரிக்கிறதா?
ஒரு நாங்கள் தயாரிக்கிறது, கம்பெனி தயாரிக்கிறது.
கம்பெனியா? இது எத்தனை, 5 கிலோ 10 கிலோயா?
5 கிலோ.
5 கிலோ. 5 கிலோ என்ன விலை இது?
5 கிலோ 240 ரூபா.
240. ஆ, இது 5 கிலோ கடைகளுக்கு வாங்குவாங்களா, ஹோட்டலுக்கா, அதான் திருமண வீடுகளுக்கா?
திருமண வீடுகள், திருமண வீடுகள் வாங்குவேன், ஹோட்டலுக்கு வாங்குவேன்.
எல்லா இடத்துக்கும் வாங்குவாங்க இல்லையா? சரி சரி. அப்போது இந்த ஆனியாடி மாதம் எப்படி இருக்குது இந்த வருஷம்?
ஆனிவாடி மாதம் ரொம்ப மோசம்.
ஆனியாடி மாதம் ரொம்ப மோசமா? சரி, இவங்க மேனேஜரா? ஆ சரி. ஒளிங்க அப்போ நீங்கள் ஒளிச்சு நில்லுங்க. ஐயோ, யாராவது சாமானியம் வாங்க தான் ஓடிடுவேன்.
ஓடி ஓடி ஓடி.
ஆ? தலைவரை வரக்கூடிய ஆட்களை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வியாபாரம் பண்ணணும்.
ஆமாம், இது அப்படி கிடையாது. எங்க ஆளுங்க அப்படி.
இது ஒரு ஆள் வந்தோடனே ஆளை பார்த்து ஓடுனா எப்படி வியாபாரம் நடக்கும்?
ஒரு கஸ்டமர் ஒரு பாருங்க, எங்க கஸ்டமர் தான் வர்ற பாருங்க.
இதா இவரா உங்க கஸ்டமரா?
ஆமாம்.
இவரை நான் முன்னாலே பார்த்துருக்கேனே.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பார்த்துருக்கீங்க.
இவர் எங்க கடை வச்சிருந்தாரு?
இந்த கமிஷன் கடை.
ஓ, கமிஷன் கடை, காய்கறி.
ஒரு தரம் ரெண்டு தரம் அந்த கம்பெனி.
ஆ? ஓ, உங்களை காட்டலாமா தலைவரா வீடியோல?
என்ன வீடியோ?
YouTube video.
வேண்டாம்.
வேண்டாம்.
அதான் அந்த பக்கம்லாம் போகக்கூடாது.
பார்த்தீங்களா?
அது அங்க இருக்கு.
ஆஹா. அது அங்கே இருக்காரு.
அன்னைக்கு எடுத்து வந்துச்சு.
தரம் 1, தரம் 2. சரி, இங்கே ஏலம் உண்டா உங்கள்கிட்ட?
இங்கே ஏலம் கிடையாது.
சரி, இது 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 என்ன எண்ணெய்?
இது தேங்காய் எண்ணெய், சூப்பர் எண்ணெய்.
சூப்பர் எண்ணெயா?
மரச்சக்கண்ணா.
மரச்சக்க எண்ணெயா?
ஆமாம் ஆமாம்.
இது பார்த்தா பச்சை தண்ணி மாதிரி இருக்கு.
காளீஸ்வர் கம்பெனியில் விருதுநகர்.
விருதுநகரா?
ஆமாம்.
சரி.
ஒரிஜினல் எண்ணெய்.
நல்ல தெளிவாக இருக்கு.
ஒரு டூப்ளிகேட் ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. இது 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 என்ன நல்லெண்ணெயா?
தரமான எண்ணெய்.
இது நல்லெண்ணெயா கடலை எண்ணெயா?
தரம் நல்லெண்ணெய், அது நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் இல்லையா? சரி, அப்போ உங்கள்கிட்ட இருக்கலாம் தரமான ஐட்டம் தான் இல்லையா?
எல்லாம் தரமான.
குறைஞ்ச ஐட்டம் ஒன்றும் கிடையாது.
இல்ல, செக்கெண்ணெய், காளிசரி கம்பெனி. அப்புறமா என்ன போட்டோ இருக்காங்க?
ஐயோ.
சேவல் மார்க் பிராண்டு.
சேவல் மர ஆனா
ஒரிஜினல். எந்த கலப்படமும் இல்லாத ஒரிஜினல்.
எந்த கலப்படம் இல்லை இல்லையா? சரி.
வாங்குறவங்க திருப்பி திருப்பி கேட்டு வந்து வாங்குறாங்க.
வாங்குறாங்க இல்லையா? சரி.